குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய ஆவணி மாதம். ஏன் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம், ஏன் அந்த ஆவணி மாதத்தை சொல்கிறோம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். அப்படிப்பட்ட சூரியன் இந்த ஆவணி மாதத்தில் பலமடையக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கார். தன்னுடைய சொந்த வீடான சிம்மராசிக்குள்ள சூரியன் இந்த மாதம் முழுக்க பிரவேசிக்கிறார். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி பலமாயிடுச்சு. ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய அதிபதி. முன் ஜென்மத்தில் நீங்கள் என்னென்னவெல்லாம் செஞ்சீங்களோ அதனுடைய நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய கிரகம் ஐந்தாம் அதிபதி. ஸோ அந்த ஜாதகத்தில் ஒரு ஐந்தாம் அதிபதி பலமாயிடுச்சு அப்படின்னாவே எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியில் அந்த ஜாதகரை முன்னேறிடுவார், ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதன் அடிப்படையில் காலபுருஷனுக்கு ஐந்து கூடியவரே பலம் அடைகிறார் இந்த மாதத்தில். பொதுவாகவே எல்லாத்துக்கும் நல்லது தான். ஆனால் கடந்த காலகட்டங்களில் சிம்மம் ரொம்ப ரொம்ப கஷ்டத்து கஷ்டப்பட்டு தான் இருக்குது. பிரச்சனைகளுக்கு உண்டான ராசிகளில் சிம்ம ராசியும் ஒன்று, சிம்ம லக்னமும் ஒன்று. நீங்கள் பிறந்த சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த பதிவு முழுமையாக கேளுங்க. சிம்ம ராசிக்கு அல்லது சிம்ம லக்னத்திற்கு முழுமையான விடிவு காலம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. அதனுடைய துவக்கம் தான் இந்த மாதம். ஸோ அப்படி உங்களுடைய ராசி அதிபதி பலம் அடைகிறார். அதனால் என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய லைஃப்பில் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி, இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த ஆவணி மாத பலன் அப்படிங்கிறது சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது அல்லது சிம்ம லக்னத்துக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சூரியனும் கேதுவும் இணைவு உங்களுடைய ராசி அதிபதி பலமாக இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனி. ஆனால் அந்த சனி வக்ரமாக இருக்கிறார். ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும் இணைவு, இங்கே மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது குரு சுக்கிரன் இணைவால. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய தனாதிபதி புதனானது மறைஞ்சிருக்கிறார். இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, ஆவணி மாதம் நாலாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய சுக்கிரன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க ராசிக்கு பன்னிரெண்டுல தான் சுக்கிரன் இருக்குது. ஆனால் பன்னிரெண்டுல சுக்கிரன் இருந்தால் அது முழு பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம் இடம் மறைவில்லை அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சுக்கிரன் பன்னெண்டுல மறைஞ்சு போச்சுன்னு பயப்பட வேண்டாம்.
ஆவணி மாதம் பதினான்காம் தேதி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்குள்ளேயே வரப்போறார். புதன் உங்கள் ராசிக்குள்ளே வந்தால் திக்பலம்னு அர்த்தம். சூரியனோட சேரும்போது புதாதித்ய யோகத்தையும் அந்த புதன் ஏற்படுத்துறார். ரெண்டு நன்மைகள் நடக்க காத்திருக்கு புதனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம். முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறார். முப்பதாம் தேதி ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தை புதன் அடையுது. அதுவும் உங்களுக்கு ஃபேவர் தான். ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி. இந்த பயிற்சியுமே ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனால் அந்த புதனனுடைய பலமும் செவ்வாயினுடைய பயிற்சியும் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாது. ஸோ இப்படி ஒவ்வொரு கிரகமும் நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே பலம் அடைகிறார். இதுக்கு முன்னாடி ராசிக்குள்ள கேது, ஏழாம் இடத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல சனி. ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்கக்கூடாத ஒரு ராசிக்கு அப்படி எல்லாம் இருக்கு சிம்மத்துக்கு. லக்னத்துல அல்லது ராசியில ராகுவோ கேதுவோ வந்தால் அந்த கால கஷ்டம் கஷ்டம்னு சொல்லுவோம். சனி வந்தா கூட அதை தான் சொல்லுவோம். அந்த ஏழரை சனி அமைப்புகளில் ராகு கேது வந்தாச்சு, ராசியை லக்னத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது இப்போ. இதே நேரத்தில் சனியாவது நம்மளுக்கு சனியும் குருவுமாவது ஏதோ ஒரு வகையில் சாதகமாக இருக்கணும் அப்படின்னு. ஈவன் குரு சாதகமாக தான் இருக்கிற லாபஸ்தானத்தில், அதனால தான் கொஞ்சம் சேஃபாக இருக்கீங்க. ஆனால் சனி பகவான் சாதகமாக இல்லை, அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அஷ்டம சனி. ஏழரை வருஷத்தில் ஏழரை சனி என்னென்ன பாதிப்புகளை கொடுக்குமோ எல்லாத்தையும் அஷ்டம சனி கொடுத்துரும். ஸோ அப்படி அந்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துலேருந்து வக்கரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் சேஃபராக தான் இருக்கீங்க. சரி, ஓகே. இத்தனை விஷயங்களை சமாளிக்கிற அளவுக்கு தெம்பையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். உங்களுடைய ராசி அதிபதி பலமாகுது. இது என்னென்னவெல்லாம் விஷயங்களுக்கு உங்க நன்மையை செய்யுது அப்படின்னா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன், உங்களை சுற்றி யார் யாரெல்லாம் நல்லவர்கள் இருக்கிறார்கள், யார் யாரெல்லாம் கெட்டவங்க இருக்காங்க அப்படிங்கிறத அப்படியே கண்ணாடி மாதிரி காட்டிட்டோம் நம்மளுக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறது சிம்மம் வேலையில் தொழிலில். இப்போ வேலையும் தொழிலும் இதுவரைக்கும் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யும் விதமாக இந்த சூரியனுடைய நகர்வு உங்களுக்கு இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு வேலைக்கு பல வேலை, கூட இருக்கிறவங்கெல்லாம் குழி பறிக்கிறாங்க, கூட இருக்கிறவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல, கூட இருக்கிறவங்க நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் மேலே வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் கடந்து இந்த மாதம் மேலே வந்துடுவீங்க. இது உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட், உங்களுடைய வளர்ச்சிக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ள இழந்த தன்னம்பிக்கையை, தைரியத்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நம்ம நம்மளோட இது கெரியர் முடிஞ்சுது, நம்மளோட சூழ்நிலைகள் முடிஞ்சுது, நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை முடிஞ்சுது, எதுவுமே நம்மளுக்கு சாதகமாக இல்லை, எல்லாமே நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக இருக்குது, வழியே இல்லை நம்மளுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய சிம்மராசி சிம்ம லக்னம் கூட இந்த மாதத்திற்கு அப்புறம் ஓ ஏதோ ஒன்று நம்மளுக்கு மாறிடும், நம்ம கண்டிப்பாக ரெக்கவர் ஆகி வந்துடுவோம், நம்ம நல்ல நிலைமைக்கு போக போகிறோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை இந்த சூரியன் உங்கள் மனசுக்குள்ளே விதைச்சிருவார். இது இது செஞ்சால் நல்லாயிருக்கும், இது இது செஞ்சால் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற நல்ல ஐடியாவாக மனசுக்குள்ளே கொடுத்துருவார். மனசுலேருந்து அந்த தாழ்மை உணர்ச்சிகள், தாழ்ந்த எண்ணங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடுது. உயர்ந்த எண்ணங்களும் உயர்ந்த சிந்தனைகளும் முடியும் என்ற நம்பிக்கையும் இந்த சூரியன் கொடுத்துருவார். இது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு மன நிறைவாக கொடுக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும். நோயில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நபர்களுக்கு நோயிலிருந்து நிவர்த்தி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை அது கொடுக்கும். அதே போல் வந்து உங்களுக்கு அந்த குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அந்த சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்பிளாக சொல்லப்போனால் நீங்கள் எதுலையெல்லாம் சஃபர் பண்ணிட்டு இருந்தீங்களோ, உங்கள் வயதுக்கு ஏற்றார மாதிரி, உங்களுடைய பருவ சூழ்நிலைகளுக்கு ஏற்றார மாதிரி, உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்றார மாதிரி எங்கெல்லாம் நீங்கள் சிரமப்பட்டிருந்தீங்களோ, எங்கெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரகிளாக இருந்ததோ அத்தனையுமே படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு சாதகமாக மாறும். அதையெல்லாம் உங்களால் செய்து காட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த சூரியன் கொடுத்துருவார். என்னங்க வேணும் இதுக்கு மேலே? ஆ எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்தாச்சு, இதை பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற நம்பிக்கை வந்தாவே போதும் இல்லையா? அது உங்களுக்கு கேரண்டிடாக கிடைச்சிருது. ரெண்டாவது, தந்தை வழியினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்குது. தந்தை உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு. குறிப்பு என்னன்னா, தந்தையினுடைய சொல் பேச்சு கேட்டு நடந்து செல்வது உங்களுக்கு சாதகமான முடிவாக மாறும். சுய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். ரெண்டாவதா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தந்தை வழி உறவுகள் நம்மளுக்கு கொஞ்சம் எகெயின்ஸ்டாக நடக்கிற மாதிரியான ஒரு மாயை நம்ம மனசுக்குள்ளே தோணும். நம்மளை அப்படியே போட்டு பார்க்குறாங்களோ, நம்மளுடைய விஷயங்களை வந்து அவங்களாம் அப்சர்வ் பண்ணிட்டு நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக அவங்க மாறிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். ஸோ அதை கைவிட்டுருங்க. ஏதோ ஒரு வகையில் அவர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கத்தான் காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஓகே, மூணாவதாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தாயாருக்கு இருந்து வந்த தொழில் தடைகளோ, தொழில் சார்ந்த பிரச்சனைகளோ, அவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளோ ஏதாவது இருந்ததுன்னா அது குறையிறத உங்களால் பார்க்க முடியும். முக்கியமாக தாய் வழி உறவுகளில் யாரா ஒருத்தருக்கு கர்ம காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதுக்கு நம்ம அட்டன் பண்ணிட்டு வர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஓகே, இப்போது ப்ரொமோஷன் டீ ப்ரொமோஷன் ஆகிருக்கும் நம்மளுக்கு. நம்ம பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னு ஏதோ ஒரு எகென்ஸ்டாக நம்மளுக்கு நடந்திருக்கும் வேலையில், தொழிலில். ஸோ அப்போது அந்த டீ ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் எகெயின் இருந்த இடத்துக்கு இருந்த சீட்டுக்கே நம்ம போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை விட அடுத்த கட்ட ஒரு பொசிஷன், நம்மளை அடுத்த கட்டத்தில் போய் உட்கார வைக்கிறதுக்கு உண்டான ஒரு பொசிஷன். ஸோ அந்த மாதிரியான ஒரு பொறுப்புகளும் ஒரு பதவிகளும் ஒரு தலைமை தாங்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாவது, அரசாங்க அரசியலில் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய அரசு கட்சியிலிருந்து நம்ம எந்த கட்சியில் இருக்கிறோமோ அதிலிருந்து வேறுபட்டு நிற்போம், வேற பார்ட்டிக்கு நம்ம கொஞ்சம் மாறுவோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கட்சி கொள்கைகள் எனக்கு என்னுடைய உள்மனதிற்கு அது புறம்பானதாக இருக்குது, எனக்கு அதை ஏற்றக்கூடிய மனநிலைமை இல்லை, அதனால் எது எனக்கு சாதகமாக இருக்கோ அதுக்கு நான் மாற போகிறேன் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரும். அதாவது உங்களுடைய கொள்கை பிடிப்புகளுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறவங்களை எதிர்த்து நிற்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதே போல் வந்து குடும்ப தலைவிகளாக இருக்கீங்க அப்படின்னா குடும்ப தலைவிகள் உங்களுடைய குடும்பத்தை நல்ல வழியில் வழிநடத்தி போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்பத்துக்கு என்ன வேணும், எது வேணாம், எது செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் சரியாக கற்றுக்கிட்டு சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழிகளில் நீங்கள் நடத்திட்டு போவீங்க. அது நல்ல விஷயம். மூணாவதாக ஆபரணங்கள், நகை சேர்க்கை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை நகையை வச்சு ஒரு பணமாக ஃப்ளெஜ் பண்ணுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார பற்றாக்குறைகள் வராமல் இருப்பதற்காக அந்த வேலையை செய்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அடுத்ததாக பாருங்க, இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இத்தனை நன்மைகளை கொடுத்தாலும் மனசுக்குள்ள அதீத கற்பனை எண்ணங்களை கொடுத்துருது. என்னன்னா என்னால் முடியும் அப்படிங்கிறது கான்ஃபிடென்ட்டு இல்லைன்னு சொல்லலை, அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுத்து நான் மட்டும்தான் அந்த விஷயத்தை செய்ய முடியும், வேற யாருனாலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு தலைகணத்தையும் இந்த காலகட்டம் கொடுத்துருது. அப்போது கொஞ்சம் நம்மளுக்கு டைம் நல்லானதையும் நம்மளை எல்லாம் யார் யாரெல்லாம் கீழே தந்தாங்களோ அவங்களையெல்லாம் போட்டு பார்க்கணும்னு நினைப்போம். ஸோ அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போக வேண்டாம், அதீத கற்பனை வேண்டாம், அதீத ஈகோ வேண்டாம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் விலகி இருந்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பாதிப்புகளை சந்திச்சிங்களோ அதையெல்லாம் சரி செய்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் போவீங்க. இல்லை நான் அப்படி தான் பழி வாங்குவேன், அப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் நம்ம ஈகோவாக நடந்துக்குவேன், இந்த மாதிரியெல்லாம் மனசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா எகெயின் அண்ட் எகெயின் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு தயாராகிருங்க அப்படிங்கிறத சொல்லிடணும். ஆல்ரெடி மனசு நொந்து இருக்கிறீங்க, அப்படி பண்ண மாட்டீங்கன்னு நம்புகிறேன்.
ஸோ இதெல்லாம் சூரியன் தந்த விஷயங்களாக இருந்தாலும் இந்த கோபத்தையும் இந்த ஈகோவையும் கொஞ்சம் அவசரப்படுதலையும் தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணு பத்துக்கு அதிபதி. அவர் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து மகாலட்சுமி யோகத்தில் ஏற்படுத்திட்டு இருந்தார். ஓகே அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் கடகராசிக்குள்ள, அதாவது இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவனி மாதம் நான்காம் தேதி அந்த கடகராசிக்குள்ள அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். இப்போ இந்த சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். பதினெண்டாம் இடத்துல சுக்கிரனுக்கு மறைவில்லை, ஒரு உச்ச பலத்தில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பத்து கூடியவர் பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துட்டு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துட்டு இருக்கும். இந்த சூரியனுடைய நகர்வு உங்களுக்கு அந்த ஸ்ட்ரகிள் இருந்து வெளியே கொண்டு வந்துடும், கொஞ்சம் ஃப்ரீ பண்ணும் உங்களை. அதே நேரத்தில் அந்த சூரியன் ஃப்ரீ பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம வந்து தொழிலாக நம்மளுக்கு கொஞ்சம் டைம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு டக்குன்னு தொழிலை இன்னும் டெவலப் பண்ணணும் பிடிக்கணும்னு சொல்லி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டாக யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீண் செலவுகளை செய்யாதீங்க, வீண் செலவுகளை செய்யாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்க வேண்டாம். இருக்கிறத சரியாக ரன் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதன் அந்த வழியை மட்டும் பாருங்கள். இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும், தொழிலை விரிவுபடுத்தணும், வேலைக்கு போயிட்டு இருக்கிற நபர் கூட சைடு பிஸ்னஸ் எதாவது பண்ணலாம், நல்லா வருவீங்க இந்த காலகட்டம். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஒரு பேக்கெண்ட், ஒரு பெண்ணால் தான் அந்த விஷயங்களெல்லாம் நடக்கும். அந்த உந்துதலே உங்களுக்கு ஒரு பெண் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஒரு பெண் மூலமாக எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் சரி, எந்த ஒரு மாற்றம் நிகழ்வதற்குண்டான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் சரி, முடிந்தளவு அதை தவிர்த்து விடுவது நல்லது. இதை காங்கிரட்டாக மைண்டில் வாங்கிக்கிங்க. இல்லைன்னா அனாவசியமான செலவுகளும் அலைச்சலும் உங்களை வந்து சேரும். பெண்களிடம் கவனம் தேவை. பெண்களால் பொருளாதார விரயத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயமாக உண்டு, கட்டாயமாக உண்டு. அடுத்ததா தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும், ஒரு பர்ச்சேஸ் போகணும், வெளியில் போய் தான் அந்த ஆர்டரை பிடிக்கணும், அவங்க இருக்கிற இடத்துக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி தொழில் சார்ந்த பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ள வேணும்னு இருக்குது, அதை போனால் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சக்ஸஸ் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக தொழில் சார்ந்த பயணங்களை மேற்கொள்ளலாம். வேலைக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருந்தாலும் அதுவுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. காங்கிரட்டான ரிசல்ட்டாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஒரு பெண்ணினுடைய உதவியால் நடக்குன்னா பெண்களால் எதிர்ப்புகள் வரும், பெண்களால் ஏமாற்றம் வரும். பெண்கள் கிட்ட மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்காங்க, போதுமானது. ஓகே. அதே போல் தந்தையின் பேரில் ஒரு சொத்து பத்து வாங்குறதோ, தந்தையினுடைய காசு சொத்து பத்து வாங்குறதோ பிடிக்கிறதோ, தந்தையின் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கிறதோ, கொஞ்சம் லக்ஸுரியான லைஃப் ஏற்படுறதோ, அவங்களுடைய உடல் தொந்தரவுகள் நீங்குவதோ, இதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு யூரினல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு இந்த காலகட்டம். வயது கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா ப்ராஸ்டேட் கிளாண்டெல்லாம் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும், அதை நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். அதே போல் இந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளவு தொந்தரவுகள், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த போகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த சுக்கிரன் ஸ்டிமுலேட் பண்ணிடுவார். ஸோ அந்த விஷயத்தை ஸ்டிமுலேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எவ்வளவு பெரிய தவறுகளும் அங்கே மன்னிக்கப்படுகின்றன. ஆனால் ராகு ஏழாம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும், கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும், எல்லாமே இருக்கும். எவ்வளவு தவறுகள் இருந்தும் அது மன்னிக்கப்படுகிறது. போகம் அப்படிங்கிற அந்த சயன சுக சுகத்திற்காக அத்தனையும் மன்னிக்கப்படுகிறது. இருவரும் ஒன்று சேர்கிறீர்கள் அப்படிங்கிறமான விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாம். அது நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதே நேரத்தில் இந்த இந்த காலகட்டத்தில் இந்த மொபைல் மாற்றுறது, லேப்டாப் மாற்றுறது, புதுசாக பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இன்சூரன்ஸ் போடுறது, இல்லை நம்ம எல்ஐசி போடுறது, அதே நேரத்தில் மியூச்சுவல் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த விஷயங்களெல்லாம் ninety nine point nine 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 percentage தவிர்ப்பது நன்மை உங்களுக்கு. ஏன்னா இப்போ அந்த விஷயங்களை செய்தீங்கன்னா அதில் அதன் மூலமாக பெரிய லாபத்தை உங்களால் பார்க்க முடியாது. நஷ்டமாகாமல் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ சொல்கிறத தெளிவாக கேட்டு அதை யோசிச்சுக்கணும். ஓகே, இப்போ புதன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டா, புதன் முதல் பதினான்கு நாட்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் பிரயோஜனம் இல்லை. ஆனால் பதினாலாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்குள்ளே வர்றார், திக்பலம் அடையுது, புதாதித்ய யோகம் ஏற்படுது. இது வரைக்கும் எங்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்குண்டான வாய்ப்புகளை மிஸ் பண்ணீங்களோ, இது வரைக்கும் எங்கெல்லாம் உங்களுடைய எண்ணங்களை வெற்றி பெறுவதற்குண்டான சான்சஸ் கிடைச்சோ அதெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ, அதையெல்லாம் இப்போ செயல்படுத்த துவங்கிடுவீங்க. வருமானம் அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு நல்ல காரியங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய சிந்தனைகள் வரக்கூடிய ஆவணி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நிறைவேறுவதற்குண்டான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஷார்ட் டைம் தான் உங்களுக்கு, பதினஞ்சு நாள் தான் அந்த கிரக சூழ்நிலைகள் இருக்குது. அந்த பதினஞ்சு நாளை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து அடுத்துட்டு போகலாம். ஆனால் ஆசைகள் அப்படின்னு சொல்லும்போது எதெல்லாம் வேணான்னு சுக்கிரனை வச்சுட்டு சொன்னால் பார்த்தீங்களா, அதை நீங்கள் மைண்டில் உள்வாங்கிக்கிறது நல்லது. சரி, ஓகே. செவ்வாய் இருக்கிறாரே, நாலு ஒன்பதுக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. மாத இறுதியில் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. தயவு செஞ்சு உங்களுடைய பேச்சில் ஆணவத்தையும் ஆக்ரோஷத்தையும் காட்ட வேண்டாம். பொறுமையாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க. பேச்சில் தெளிவும் பொறுமையும் அவசியம். அவசரப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். சனியினுடைய பார்வையில் அந்த செவ்வாய் இருக்கிறதுனால அந்த வார்த்தையை சொல்கிறேன். ஸோ அதில் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தால் போதுமானது. சுற்றமும் நட்பும் நிலையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களாக இருக்குது. ஸோ மேலும் இந்த மாதத்தில் எல்லா விதமான செல்வங்களும், எல்லா விதமான மன சந்தோஷங்களும், எல்லா விதமான உடல் ஆரோக்கியங்களும் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.